கிச்சனில் சமைச்சிட்டு இருக்கும்போது நமக்கு நிறைய மிஸ்டேக் ஆகும். அது பிகினர்ஸ் நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் உப்பு அதிகமாக போடுறது, காரம் அதிகமாக போடுறது, இந்த மாதிரி நிறைய மிஸ்டேக் இருக்குது. இதெல்லாம் நான் ஒரு கம்பைலேஷன் வீடியோவாக போட்டிருக்கேன். ஒரே இடத்துல எல்லா வீடியோ உங்களுக்கு பார்க்கும்போது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் நிறைய டிப்ஸுமே ஷேர் பண்ணியிருக்கேன், நிறைய ரெசிபிஸும் சொல்லியிருக்கேன். என்னுடைய சேனலில் இதுதான் ஃபஸ்ட்டு டைம் ஒரு எல்லா வீடியோலையுமே கம்பேர் பண்ணி ரொம்ப முக்கியமான டிப்ஸ்லாம் ஷேர் பண்ணி போட்டிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லி நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஃபஸ்ட்டு டிப் வந்து எல்லார் வீட்லேயுமே விளக்கேற்றுவாங்க. அந்த விளக்குக்கு மெயினானது திரி தாங்க. அந்த திரியை நீங்கள் நல்லா சுத்தமாக இருக்கும்போது குளிச்சுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு திரி தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நீங்கள் காட்டன் பஞ்சுலேயே செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வெளியிலேருந்து வாங்குறது கூட அவ்வளோ சுத்தமாக இருக்குமான்னு நமக்கு தெரியாது. அதனால் நீங்கள் நல்ல ஒரு பயபக்தியாக திரி ஏற்றணும் அப்படி விளக்கேற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீட்லேயே நீங்கள் காட்டன் பஞ்சில் உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு திரியை செஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி அகல் விளக்கில் அடியில் பவுட்ரை போட்டு நம்ம எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றணும் அப்படின்னா அது ரொம்ப நேரத்துக்கு எண்ணெய் உறிஞ்சாமல் இருக்குங்க. இந்த மாதிரி விளக்கேற்றும் போது ஒரே ஒரு கற்பூரத்தை அடியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விளக்கெண்ணெய், நெய், நல்லெண்ணெய், எதில் நெய் அதில் எதில் விளக்கேற்றுவீங்களோ அந்த மாதிரி ஊற்றிட்டு இந்த மாதிரி காட்டன் பஞ்சை நல்லா டிப் பண்ணிட்டு வச்சிங்க அப்படின்னா நல்ல வீடே வாசமனமாக இருக்கும், நல்ல பயபக்தியாக இருக்கும். நீங்கள் மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி விளக்கேற்றி பாருங்கள். கொஞ்சமாக கற்பூரத்தை போட்டு வச்சு ஏற்றுனீங்க அப்படின்னா கொசுக்கள் தொல்லை, மெலிசான ஈ தொல்லையெல்லாம் இருக்காது. இந்த மாதிரி ஒரு கம்பியை அடியில் வச்சுட்டு இந்த திரியை வச்சிங்க அப்படின்னா அகல் விளக்கு கருப்பாகாது. ரொம்ப சிம்பிளான டிப்பு, நீங்களும் ட்ரை பண்ணுங்க. நீங்கள் விளக்கேற்றுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரே ஒரு கற்பூரத்தை போட்டு ஏற்றுனீங்க அப்படின்னா வீடே நல்ல நறுமணமாக இருக்குங்க. இதனால் நமக்கு ஈ தொல்லையும் கொசு தொல்லையும் வராது. ரொம்ப சிம்பிளான டிப்பு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி சொரக்காய், பூசணிக்காயெல்லாம் வாங்கி மிச்சத்தை ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் அல்லது சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயை இந்த மாதிரி நம்ம வெட்டி வச்சிருக்கிற அடிப்பகுதியிலையுமே அதோடைய காம்பு பகுதி மேலே இருக்கும்ல தலை பகுதி, இதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒன் வீக் வரைக்கும் கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு இதே மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு கவரில் போட்டு நீங்கள் சுற்றி வச்சுட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம கேஸ் அடுப்பு சமைக்கும் போதே கொஞ்சமாக சிந்துறதை உடனே ஒரு ஈர துணியை வச்சு இந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு அடிக்கடி கேஸ் அடுப்பு க்ளீன் பண்ணுற வேலை வராது. ரொம்ப சிம்பிளான டிப்பு, நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த பழக்கத்தினால நமக்கு கேஸ் அடுப்பு எப்போவுமே வந்து புத்தம் புதுசாக பளிச்சுன்னு இருக்கும், நம்மளுடைய நேரமும் மிச்சமாகும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங் டைமில் அவசரமாக நம்ம குக்கரில் ஏதாச்சும் சமைச்சு அதை உடனே ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா மேலே வந்து தண்ணியை தெளித்து விடலாம். அல்லது இந்த மாதிரி பைப்பை வந்து திருவி குக்கர் மேலே விட்டிங்க அப்படின்னா அந்த தண்ணி பட்டு ஏர்லாம் வந்து வெளியே போயிடும். இதனால் நம்ம ஈஸியாக குக்கரை ஓப்பன் பண்ணலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து நீங்கள் ஏதாச்சும் குருமா அல்லது குழம்பு சால்னா ஏதோ ஒன்று ரொம்ப காரமாக போட்டுட்டீங்க, உப்பு அதிகமாக போட்டுட்டீங்க அப்படின்னா கொஞ்சமாக அதுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது நாலஞ்சு முந்திரி சேர்த்து அரைச்சிட்டிங்க அப்படின்னா அந்த கிரேவியாக இருக்கட்டும், அந்த குருமாவாக இருக்கட்டும், காரம் எல்லாத்தையுமே எடுத்துடும். முந்திரி நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்ஸு. பிகினர்ஸ் மேக்ஸிமம் எல்லாருமே காரம் கொஞ்சம் அதிகமாக போட்டுருவாங்க அல்லது உப்பு அதிகமாக போட்டுருவாங்க. அதை ஈக்குவல் பண்ணணும் அப்படின்னா தேங்காய் அரைச்சி ஊற்றுற மாதிரி இருந்த குழம்புக்கு கொஞ்சமாக முந்திரி போட்டு அரைச்சிட்டிங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெஜ்ஜு குருமா எப்படி செய்யணும்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதையுமே செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இந்த மாதிரி கொத்தமல்லி தலையை ஜல்லடையில் வச்சு கழுவி போட்டிங்க அப்படின்னா எடுத்து போடுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம தேங்காய் எல்லாம் அவசரமாக உடைச்சோம் அப்படின்னா அதை உடனே அந்த பருப்பை எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சிரமப்படுவோம். இதுக்கு தண்ணியில் போட்டு ஊற வைக்கணும், கீறி வைக்கணும், அதெல்லாம் எந்த அவசியம் இல்லைங்க. தேங்காய் உடைச்ச உடனே ஒரு மூணு மணி நேரம் நாலஞ்சு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்க அப்படின்னா இதோடைய பருப்பு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். அது ஃபுல் வீடியோ நான் ஒரு டிப்ஸில் போட்டிருக்கேன், மறக்காமல் அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி ஒரு பத்திரிக்கை அட்டை வச்சு தனியாக வெஜிடபிள்ஸ் தனியாக ஃப்ரூட்ஸ் அதாவது தக்காளி தனியாக அந்த மாதிரி பிரித்து வச்சிங்க அப்படின்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நீங்கள் ஏதாச்சும் குழம்போ கிரேவியோ அல்லது திக்காக வச்சுட்டீங்க அப்படின்னா இதை கொண்டு போய் அடுப்பில் வச்சு இதுக்கு தண்ணியை ஊற்றி கொதிக்க வைக்கணுன்ட்டு எந்த அவசியம் இல்லை. ஒரே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை இதில் ஊற்றி விட்டுட்டீங்க அப்படின்னா குழம்பு வந்து ஈக்குவல் ஆயிரும். நம்ம சம்டைம்ஸ் குக்கரில் சமைக்கும் போது கிரேவியாக இருக்கட்டும் குழம்பாக இருக்கட்டும் இந்த மாதிரி நல்லா திக்னஸ் ஆயிரும். இதை நம்ம ஃபுல்லாக வச்சு சூடு பண்ணணும் அப்படின்னா ரொம்ப லேட் ஆகும். அதனால் நீங்கள் ஒரு டம்ளர் சுடுதண்ணி வச்சு ஊற்றிட்டீங்க அப்படின்னா குழம்பு பதத்துக்கு வந்துருங்க. ரொம்ப சிம்பிளான டிப்பு. இதனால் நம்ம கேஸுமே மிச்சமாகும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம ஊறுகாலாம் செய்யணும் அப்படின்னா கொஞ்சமாக நல்லெண்ணெய், கொஞ்சமாக வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற எண்ணெய் ரெண்டையுமே ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் ஊறுகாய் செஞ்சு வச்சுருக்கீங்கல்ல அதில் வந்து கடைசியாக ஊற்றி விட்டுட்டீங்க அப்படின்னா நல்ல எண்ணெய் நல்லா மேலே பிரிஞ்சு வரும். நம்ம ஊறுகாய் செய்யும் போது மட்டும் எவ்வளோ எண்ணெய் ஊற்றினாலுமே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வராது. கடைசியாக இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றணும் அப்படின்னா ஊறுகாய் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ரொம்ப ஒரு சிம்பிளான டிப்புங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி செய்கிறனால பூசாம் பூக்காது, ரொம்ப நாளைக்கு வந்து ஊறுகாய் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். எந்த ஒரு ரெசிபி செஞ்சாலும் இந்த மாதிரி ஊறுகாய் ரெசிபியில் எண்ணெய் நல்லா மேலே மிதந்துச்சுன்னா தாங்க வந்து ரொம்ப நாளைக்கு ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். உப்புமே வந்து நல்லா சுருக்குன்னு இருக்கும். தான் அப்போ தான் வந்து பூசான் அந்த மாதிரிலாம் எதுவுமே பிடிக்காது. இந்த மாதிரி செஞ்சுட்டு இந்த மாதிரி கடாயிலேயே வைக்காமல் பீங்கான் பாத்திரம் அல்லது உப்பு ஜாடி அந்த மாதிரி கண்ணாடி பாத்திரம் இருக்கும்ல அதில் வந்து ஊறுகாவை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சுட்டோம் அப்படின்னா பாத்திரம் வந்து சீக்கிரமாக ஓட்ட விழுந்துடும். அதனால் இந்த மாதிரி ஊறுகாய் செஞ்ச உடனே ஆறுனதுமே கண்ணாடி கிண்ணம் இருக்குது அல்லது கண்ணாடி ஜாடி இருக்குது அப்படின்னா அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம இந்த மாதிரி உருளைக்கிழங்கெல்லாம் அவிக்கிறோம். சில டைம் வந்து மேலே எல்லாம் தண்ணி தெரிச்சு வருது அப்படின்னா குக்கர் மேலே இந்த மாதிரி வேஸ்ட்டான ஒரு கிளாத்தை ஈரம் பண்ணி இதுக்கு மேலே சுற்றி விட்டுட்டீங்க அப்படின்னா குக்கர்லேருந்து மேலே பொங்கி வர தண்ணி வந்து வேஸ்ட்டாக அடுப்பு மேலேயெல்லாம் சிந்தாது. அதுக்கப்புறம் நம்ம சூடாக உருளைக்கிழங்கு உரிக்கணும் அப்படின்னா எப்படி இருந்தாலும் நம்ம கொஞ்சம் தண்ணி நார்மலான பச்சை தண்ணி கலந்துருவோம். இருந்தாலும் உருளைக்கிழங்கு சூடு ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு ஃபோக் ஸ்பூனை வச்சு குத்தி அழகாக நம்ம தோலை உரிக்கலாம். ரொம்பவே ஈஸியான மெத்தடு. நான் ஒரு கம்பைலேஷன் வீடியோவாக போட்டிருக்கேன். இதனால் உங்களுக்கு சூப்பரான ஐடியா கிடைக்கும். ஒரே இடத்துல எல்லா வீடியோஸும் பார்க்குறனால ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறது மேக்ஸிமம் எல்லாமே கிச்சன் டிப்ஸாக தாங்க இருக்கும். சமைச்சிட்டு இருக்கும்போது மிஸ்டேக் ஆச்சு அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணுறது, அந்த மாதிரி குட்டி குட்டி டிப்ஸ் தான் சொல்லியிருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டிப் வந்து நீங்கள் உருளைக்கிழங்கு மசால் செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வச்சு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி அமுத்தி விட்டாலே கீழே நல்லா துருவி விழுந்துரும். இதனால் நமக்கு நிறைய ரெசிபி செய்யலாம். நம்ம கையில் போட்டு மசிச்சுட்டு இல்லாமல் இந்த மாதிரி துருவுறதுல வச்சு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டாலே தோல் எல்லாத்தையுமே அழகாக ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இதுவுமே ரொம்ப சிம்பிளான டிப்பு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வேக வேகமாக சமைச்சிட்டு இருக்கும்போது இந்த டிப்ஸ்லாம் நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம மார்னிங் டைமில் அவசரமாக செய்யும் போது தக்காளி சட்னி அரைக்கிறோம் அல்லது மீன் குழம்புக்கு மசாலா செய்கிறோம். இந்த மாதிரி ஏதாச்சும் சூடாக வணக்கி செய்யும் போது அதில் ரெண்டே ரெண்டு ஐஸ் கியூபை போட்டு அரைச்சிட்டிங்க அப்படின்னா அது ஏர் ஃபார்ம் ஆகி மேலே எல்லாம் தெரிச்சு வராதுங்க. எவ்வளோ சூடாக போட்டு அரைச்சாலும் ஒரு ரெண்டு மூணு ஐஸ் கியூபை போட்டு அரைச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட மேலே தெரிச்சு வராது. இது ரொம்ப ஒரு சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மார்னிங் டைமில் அவசரமாக செய்யும் போது இந்த டிப்பையும் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம சாதம்லாம் செய்கிறோம் அப்படின்னா நல்லா வந்து ஒலையை கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரிசி போடுவோம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. ஆனால் நம்ம மார்னிங் டைமில் வேக வேகமாக செய்யும் போது சம்டைம்ஸ் வந்து ஒரு முட்டை அவிக்கணும் அல்லது ஒரு ரெண்டு மூணு முட்டை அவிக்கணும் அப்படின்னா நம்ம ரெண்டு அடுப்பு தான் பர்னர் வச்சுருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி குட்டி பாத்திரமோ அல்லது டிஃபன் பாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக உப்பு தண்ணி போட்டு இந்த மாதிரி மூடி வச்சுட்டு நீங்கள் வந்து ஒலை கொதிக்க வைக்கிறது அல்லது குக்கர் சாப்பாடு செய்கிறீங்க அப்படின்னா அதில் இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா வந்து சாப்பாடு வேகும் போதே நம்ம ரெண்டு வேலையை முடிச்ச மாதிரி இருக்கும். இதனால் நம்ம கேஸுமே மிச்சமாகும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நீங்கள் குக்கரில் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த பாத்திரத்து மேலே கொஞ்சமாக நெய்யை அப்ளை பண்ணி வச்சுட்டு நீங்கள் குக்கருக்கு நடுவில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வேக வச்சிங்க அப்படின்னா நல்லா முட்டையும் வெந்து வந்துடும், சாப்பாடுமே வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், சாப்பாடு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். இந்த முட்டையை நான் உரிச்சுமே காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா அழகாக உறிஞ்சு வந்திருக்குன்னு. டூ பர்னர் அடுப்பு வச்சிருக்கவங்க அல்லது த்ரீ பர்னர் வச்சிருக்கவங்க கூட சம்டைம்ஸ் மூணு அடுப்புலையுமே வேலை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி குட்டி பாத்திரத்தில் ரெண்டு மூணு முட்டையை போட்டு கூட நீங்கள் வேக வைக்கலாம். நெக்ஸ்ட் வந்து சாப்பாடு வடிகட்டணும் அப்படின்னா நம்மகிட்ட ரைஸ் குக்கர் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு அடியில் போட்டு வைக்கிற இந்த மாதிரி ஒரு ஓட்டை ஓட்டையாக ஜல்லடையான மூடி கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு நீங்கள் வடிகட்டுனீங்க அப்படின்னா சாப்பாடு அழகாக ஈஸியாக வடித்து எடுத்துடலாம். இதனால் சாப்பாடு ஒன்று கூட வந்து கஞ்சியில் வெளியே வராது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி சாதம் வடித்ததுக்கப்புறம் எல்லாத்தையுமே ஈக்குவல் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பு சிம் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா சாப்பாடு நல்லா உதிரியாக பூ மாதிரி இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இந்த பாத்திரத்தை நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே வந்து நம்ம அந்த முட்டை போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்க, அதை வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை நம்ம நல்லா வடிகட்டிட்டு ஒரு மூடியை போட்டு மூடி இந்த மாதிரி நல்லா குலுக்குனீங்க அப்படின்னா முட்டை தோலை அழகாக ஈஸியாக உரிச்சு கொடுத்துடலாம். ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்பு. முட்டையும் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்குன்னு. ரொம்ப சிம்பிளான டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம சாம்பார் செய்யும்போது மேக்ஸிமம் தக்காளி, வெங்காயம், பூண்டு, பெருங்காயம் இது எல்லாமே போடுவோம். சம்டைம்ஸ் நம்மக்கிட்ட பெருங்காயம் இல்லை அப்படின்னா கொஞ்சமாக ஒரு பத்து பதினஞ்சு கருவேப்பிலையை போட்டு நம்ம வேக வச்சுட்டோம் அப்படின்னா இந்த பருப்பு சாம்பாருடைய பருப்புனால நமக்கு கேஸ் ட்ரபிள் ஆகாது. ரொம்ப சிம்பிளான டிப்பு.
நம்ம கருவேப்பிலை சேர்த்துருக்கனால இதில் நல்ல ஃப்ளேவரும் நல்ல வாசனையாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இந்த முட்டைக்கோஸ்லாம் கட் பண்ணுறது ரொம்பவே ஈஸிங்க. இந்த மாதிரி முட்டைக்கோஸை நான் கட் பண்ணி எடுக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துட்டு நடுவில் உங்களுக்கு எந்த அளவுக்கு குட்டி குட்டி பீஸாக போட முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு இந்த மாதிரி தலைகீழ, அதாவது முட்டைக்கோஸ் உள்பக்கமாக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணணும் அப்படின்னா நல்லா ஈஸியாக அழகாக கட் ஆகும். நம்ம கையில் வெட்டுறதோட இந்த மாதிரி ரொட்டி கட்டையில் வச்சு நம்ம கட் பண்ணுறனால நமக்கு ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. உங்களுக்கு எந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் குட்டி குட்டியாக வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம கிட்ட சாப்பிங் போர்டு இல்லைனாலும் நம்ம ரொட்டி கட்டையை வச்சு நம்ம ஈஸியாக அழகாக முட்டைக்கோஸை கட் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு, ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த முட்டைக்கோஸை வாஷ் பண்ணுறதுமே ரொம்பவே ஈஸிங்க. நீங்கள் எந்த ஒரு வெஜிடபிள்ஸ் கழுவுறதா இருந்தாலும் இந்த மாதிரி கீரை அல்லது இந்த மாதிரி காய்கறி எது கழுவுனாலுமே சிங்கில் இந்த மாதிரி ஒரு நாரை வச்சுட்டு வாஷ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட அந்த சிங்கில் போய் அடைக்காதுங்க. இந்த ஜல்லடை மேலே, அதாவது இந்த நார் மேலே தான் நிற்கும். நம்ம அழகாக எடுத்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த நார்லாம் என்கிட்ட இல்லை அப்படின்னா நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே வந்து இந்த மாதிரி ஜல்லடை வச்சுருப்போம் மாவு ஜலிக்கிறதுக்காக. இந்த ஜல்லடையில் நீங்கள் கீரையாக இருக்கட்டும் அல்லது இந்த மாதிரி முட்டைக்கோசாக இருக்கட்டும் இந்த மாதிரி போட்டு வாஷ் பண்ணினீங்க அப்படின்னா ஒரு சொட்டு கூட கீழே சிந்தாது. இதனால் நம்மளுடைய சிங்க்குமே வந்து அடைக்காது. ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம புளி ஊற போட மறந்துட்டோம் அப்படின்னா பருப்பு சாம்பார் வச்சுருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்தில் தண்ணியை போட்டு இந்த மாதிரி புளியை வச்சுட்டோம் அப்படின்னா அந்த பருப்பு சாம்பாருடைய நம்ம பருப்பு சூடு பண்ணியிருப்போம்ல அதோடைய ஆவிப்பட்டே இது நல்லா ஹீட் ஆயிரும். அதனால் நம்ம ஈஸியாக கரைச்சி எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ஈஸியாக சாம்பார் வைக்கணும் அப்படின்னா பருப்பை எடுத்துட்டு எல்லா காய்கறியும் போட்டு மிளகாத்தூள் தேவையான அளவுக்கு போட்டு நல்லா விசில் வச்சு எடுத்துட்டாலுமே வந்து சாம்பார் ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இதில் ரெண்டே ரெண்டு தக்காளியும் போட்டு நம்ம வேக வச்சுட்டோம் அப்படின்னா அந்த தக்காளி வந்து நல்லா மசிச்சு வந்துடும், நல்ல ஃப்ளேவரும் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நான் பருப்பு தனியாக காய்கறி தனியாக எல்லாத்தையுமே வேக வச்சு எடுத்து அப்புறம் எல்லாத்தையுமே ஒன்றா ஊற்றி தேவையான அளவுக்கு புளியை ஊற்றிட்டு நம்ம நார்மலாக பருப்பு சாம்பார் எப்படி தாளிப்போமோ அதே மாதிரி தாளித்து ஊற்றணும் அப்படின்னா சூப்பராக பருப்பு சாம்பார் ரெடி ஆயிருங்க. நெக்ஸ்ட் மேக்ஸிமம் நிறைய பேருக்கு ஆடை திக்காக வரல அப்படின்னா ஃப்ரிட்ஜில் நம்ம காய்ச்சிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆற வச்சுட்டு அந்த பாலை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்க அப்படின்னா நல்ல பால் ஆடை வந்து நல்லா திக்காக வரும். இதனால் நமக்கு நிறைய வெண்ணெய் எடுக்கலாம், நிறைய நெய்யும் கிடைக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செஞ்சு கொடுத்தாலும் குழந்தைங்க பால் குடிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக குடிக்காத குழந்தையும் பால் குடிக்குங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை, வெல்லம் அல்லது பனங்கற்கண்டு இந்த மாதிரி தூள் பண்ணி போட்டு வச்சுக்கோங்க. இதை சேர்த்துனதுக்கப்புறம் உங்கள் குழந்தைங்க பூஸ்ட்டோ ஹார்லிக்ஸோ எது குடிக்கிறாங்களோ அதை கொஞ்சமாக இந்த மாதிரி தூவிக்குங்க. நம்ம இந்த மாதிரி குட்டி பாக்கெட்டில் பூஸ்ட்லாம் வாங்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி மடக்கிட்டு பால் ஹீட் பண்ணிட்டு இருப்போம் இல்லைங்க, அந்த இது அந்த பாத்திரத்து மேலேயே இந்த மாதிரி வச்சு நல்லா ஹீட் பண்ணணும் அப்படின்னா நல்லாவே ஒட்டிக்கும். இதனால் நமக்கு பூஸ்ட்டும் ஹார்லிக்ஸும் கட்டிப்படாது. ரொம்ப ஒரு சிம்பிளான டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நான் எல்லாம் கட் பண்ணி ஒட்ட வச்சுட்டேன். தேவையான அளவுக்கு பூஸ்ட்டுமே போட்டுட்டேன். இப்போ கொஞ்சமாக இதில் பாலை சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி விடணும். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரணுங்க. இந்த மாதிரி போட்டு நம்ம போட்டோம் அப்படின்னா செம்ம ஃப்ளேவர் இருக்கும், சாக்லேட் ஃப்ளேவர் மாதிரி இருக்கும். குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி கொடுப்பாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் நமக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. நல்ல டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் சேர்த்துனீங்க அப்படின்னா அதோடைய ஃப்ளேவரே செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குடிக்காத குழந்தைங்க கூட பால் குடிப்பாங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து புதினாலாம் ஆயிரும் அப்படின்னா இந்த மாதிரி ஜல்லடை வச்ச பாத்திரம் அல்லது நம்ம துருவுற காய்கறி துருவுற துருவல் இருக்கும் இல்லைங்க, அதில் கூட வந்து இந்த மாதிரி புதினா அந்த சின்ன சின்ன ஹோல்ஸில் புதினாவை து க சொருகி விட்டுட்டு பின்பக்கமாக இழுத்தோம் அப்படின்னா புதினா இலையை ஈஸியாக நம்ம அழகாக ஆஞ்சி எடுத்துடலாம். இந்த வேலை நமக்கு செய்கிறதுக்கு சிரமமாக தாங்க இருக்கும். நம்ம வீட்டில் சில்ட்ரன்ஸ் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ண வரேன் அப்படிங்கிற டைமில் அவங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி வேலைகளும் நம்ம செய்ய வைக்கலாம். இதனால் நமக்குமே ஒரு வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம முட்டையெல்லாம் அவிக்கிறோம். அடுத்தது நெக்ஸ்ட்டு ஏதோ ஒரு பயிர் அவிக்கணும் அப்படிங்கிற டைமில் முட்டை கடியில் உப்பு தண்ணி எல்லாமே போட்டு வச்சுருங்க. நீங்கள் சுண்டல் அவிக்கணும் அல்லது பாசி பயிர் அவிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸில் சேர்த்துக்குங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இந்த முட்டை நம்ம அவிக்கிறோம் இல்லைங்க, அதே ப அதே குக்கருக்குள்ளே நம்ம இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா ரெண்டுமே வெந்து வந்துடும். இதனால் நமக்கு கேஸ் வேலை மிச்சமாகுங்க, ரொம்பவே மிச்சமாகும். நம்மளுடைய நேரம் பணம் எல்லாமே மிச்சமாகும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நீங்கள் இப்போ முட்டையும் செய்யணும், சுண்டலும் அவிக்கணும் அல்லது ஏதோ ஒரு பயிர் அவிக்கணும் அப்படின்னா முட்டையை போடுற குக்கர்லேயே இந்த மாதிரி சின்ன டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இப்போ பாருங்கள், மேலே துணி சுற்றி வச்சிருக்கறனால ஃபுல்லாக பொங்குதுங்க. ஆனால் கொஞ்சம் கூட கேஸ் அடுப்பு மேலே திரிக்கவே இல்லை. இந்த மாதிரி துணி சுற்றி வச்சிங்க அப்படின்னா நமக்கு கேஸ் அடுப்பு கழுவுற வேலை ரொம்பவே மிச்சமாகும். அடிக்கடி க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், முட்டையுமே நல்லா வெந்து வந்துருச்சு, பயிருமே நல்லா வெந்து வந்துருச்சு. நான் உங்களுக்கு ரெண்டுமே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ரொம்பவே ஈஸியான வேலை. முட்டையை நம்ம இந்த மாதிரி எதில் வேவிச்சாலும் நல்லா இந்த மாதிரி குலுக்கி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா அழகாக ஈஸியாக உரிச்சு எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், முட்டையும் நல்லாவே அவிஞ்சு வந்துருச்சு. வேக வச்ச பயிருமே வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நீங்கள் பயிர் தான் வேக வைக்கணும்னு இல்லைங்க, உங்களுக்கு காய்கறி வேக வைக்கணும் அந்த மாதிரி ஏதோ ஒன்று வேலை இருந்துச்சு அப்படின்னா நம்ம டூ இன் ஒன்னாக இந்த மாதிரி செஞ்சு வேவிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த மாதிரி பூரி அவிச்சு போடுற ஜல்லடை அல்லது சிக்கன் போடுற ஜல்லடை ஈரமாக இருந்துச்சு அப்படின்னா அதை உடனே துணியை வச்சு துடைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கேஸ் அடுப்பில் ரெண்டு நிமிஷம் ஹீட் பண்ணாலே நல்லா காஞ்சு வந்துடும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நெக்ஸ்ட்டு பாவக்காய் பொரியல் அல்லது பாவக்காய் கூட்டு, பாவக்காய் சால்னா செய்கிறீங்க அப்படின்னா பாவக்காவை இந்த மாதிரி வெட்டிட்டு உள்ளே இருக்க விதைகள் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம பொரியல் செஞ்சாலும் சரி குழம்பு செஞ்சாலும் சரி நல்ல ஃப்ளேவர் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப கசப்பு தன்மையும் இருக்காது. பாவக்காய் செய்கிறவங்க மேக்ஸிமம் வந்து ஒரு அரை மணி நேரம் சுடுதண்ணியில் போட்டு வச்சுட்டு செஞ்சிங்க அப்படின்னா ரொம்ப கசப்புத்தன்மையும் இருக்காதுங்க. ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பாவக்காய் வாங்கின உடனே விதைகள் எல்லாமே நீக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாலுமே ஒன் மந்த் வரைக்கும் பாவக்காய் பழுத்து போகாது. ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்பு. நான் குழம்பு தான் செஞ்சுருந்தேன், ஆனால் பாவக்காய் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வட்ட வட்டமாக அழகாக இருக்குதுன்னு. நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலை இந்த மழைக்காலத்தில் இந்த மாதிரி ஈரமாக வரும். இதை நம்ம ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சோம் அப்படின்னா கருப்பு கருப்பாக போயிடும். அதனால் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது இந்த மாதிரி ஈரம் இல்லாமல் பார்த்து வைங்க. இந்த ஈரத்தை காய வைக்கிறதுக்கு இந்த மாதிரி துணியில் போட்டு நல்லா பரப்பி போட்டு வச்சுருங்க.
அது மட்டும் இல்லாமல் சின்ன இலைகள் தனியாகவும் நல்ல பெரிய பெரிய தலைகள் இருக்கிறது தனியாகவும் வச்சு ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு குட்டியாக பிஞ்சாக இருக்க இலையை எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா முத்தலாக இருக்க இலையை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபேன் காற்றுல நீங்கள் காய வச்சுட்டு கருவேப்பிலை தலையை ஸ்டோர் பண்ணுறனால உங்களுக்கு ஒரு மாதம் வரைக்கும் எந்த ஒரு கருவேப்பிலை பிரச்சனையுமே இருக்காது. ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இதே மாதிரி இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் சில்ட்ரன்ஸுக்கு போட்ட துணி பழசாயிருச்சு அப்படின்னா அதை குப்பையில் போடணுன்ட்டு அவசியம் இல்லை. நம்ம ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அழகாக எடுத்து துடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கத்தி சாணம் பிடிக்கணும், இந்த மாதிரி கத்திரிக்கோல் சாணம் பிடிக்கணும் அப்படின்னா உப்பு காகிதம் மட்டும் இருந்தால் போதும். இதில் வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தோம்னா நல்லா ஷார்ப்னஸ் ஆயிரும். கத்தியெல்லாம் நல்லா ஷார்ப்னஸ் ஆயிருங்க. இதனால் நமக்கு ஈஸியாக காய்கறி எல்லாம் கட் பண்ணலாம். கத்திரிக்கோலே பாருங்கள் எந்த அளவுக்கு ஷார்ப் ஆயிருச்சு. ரொம்ப சிம்பிளான டிப்பு. உங்கள் ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி பனியன் க கட் பண்ணி வைக்கிறது, கறி துணி கட் பண்ணி வைக்கிறது, இந்த வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டைமில் டக்குன்னு எடுத்து துடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி தொடச்சி தூக்கி கூட போட்டுடலாம். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து பணியாரம்லாம் சுடுறோம் அப்படின்னா ஒரு மூணு நாலு டீஸ்பூன் அளவுக்கு ரவையை ஊற வச்சுட்டு அந்த ரவையை நம்ம சேர்த்து சுட்டோம் அப்படின்னா பணியாரம் நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. அல்லது உங்களுக்கு மாவு நீங்கள் தோசை ஊற்றுறீங்க, அது கிறிஸ்பியாக வரல அப்படின்னா கொஞ்சமாக இந்த மாதிரி ரவையை ஊற வச்சு போட்டிங்கன்னா கூட நல்லா ரோஸ்ட் மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வரும். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் இட்லி குண்டா வந்து ரெண்டு அடுக்கு அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மறுபடியும் நமக்கு ஒரு ரெண்டு இட்லி எச்சா ஊற்றுற மாதிரி இருக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் இட்லி மாவை இதில் ஊற்றிடுங்க. இதில் ஊற்றிட்டு நம்ம இட்லி குண்டால நல்லா தண்ணி சூடானதுமே அடியில் இந்த மாதிரி வச்சிருங்க. அதுக்கப்புறம் மேலே இந்த மாதிரி இட்லி தட்டை வச்சுட்டு நம்ம இட்லி மாவு ஊற்றணும் அப்படின்னா சம்டைம்ஸ் நம்ம மாவு தண்ணியாக கலந்துட்டா கூட அங்கிட்டு இங்கிட்டு ஆடி எல்லாமே வந்து மேஷ் ஆயிரும். பார்க்குறதுக்கு அந்த இட்லி ஷேஃபே இல்லாத மாதிரி இருக்கும். அந்த டைமில் இட்லி குண்டாக்குள்ளேயே இந்த மாதிரி தட்டை வச்சுட்டு ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செய்கிறனால நம்மளுடைய கேஸுமே மிச்சமாகுங்க. நம்ம மறுபடியும் ஒரு ரெண்டு இட்லி மூணு இட்லிக்காக தனியாக ஒரு துணியை வச்சு இதில் போட்டு மறுபடியும் வேவிக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நான் எல்லாமே ஊற்றி முடிச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கூலாக விட்டுட்டு அதுக்கப்புறம் கத்தியை வச்சு நல்லா இந்த மாதிரி சைடு ஓரங்களையெல்லாம் எடுத்து விட்டீங்க அப்படின்னா சூப்பராக இட்லி ரெடி ஆயிரும். தட்டு இட்லி மாதிரியே இருக்குங்க. ரொம்பவே சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நான் இந்த மாதிரி வேஸ்ட்டான பிளாஸ்டிக் பாக்ஸ், அதாவது ஒரு சாக்லேட் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி உங்ககிட்ட எந்த பாக்ஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க. இதில் வந்து இந்த மாதிரி பேப்பர் கப்பை தான் வைக்க போகிறேன். டீ குடிக்கிறோம்ல அந்த மாதிரி கப்பு. இதை வந்து இந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு அடுக்கி விட்டுக்குங்க. இது எதுக்காக அப்படின்னா நான் மேக்ஸிமம் பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாமே வந்து தனித்தனியாக இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வச்சுருந்தேன். ஏதோ ஒரு பிரியாணி செய்கிறோங்கிற டைமில் எல்லா டப்பாவுமே எடுத்து ஓப்பன் பண்ணுறதுக்கு சங்கட்டமாக இருக்குது. அதுக்கு வந்து நம்ம இந்த ஒரே டப்பாவில் அஞ்சரை பெட்டியாட்டம் இந்த மாதிரி போட்டு வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு போட்டு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் கடுகு, ஜீரகம், மிளகு எல்லாமே கூட போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். எனக்கு மெயினாக இந்த பட்டை, ஏலக்காய், கிராம்பு தான் வந்து தனித்தனியாக ரெண்டு ரெண்டு எடுத்து யூஸ் பண்ணுவேன். அதுக்காக எல்லாமே ஒரே மூடியாக திறந்தால் எல்லாமே ஈஸியாக எடுத்துக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டு இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம தக்காளி ஊறுகாய், பூண்டு ஊறுகாய்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம். அதை கூலிங்காக எடுத்து சாப்பிட முடியாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ப கடாயில் தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றிட்டு இதுக்கு மேலே நல்லா ஹீட் ஆனதுமே ஊறுகாவை வச்சு நம்ம சூடு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நல்லா ஈஸியாக சூடு பண்ணி எடுத்துடலாம். இதே மாதிரி நீங்கள் பொரியல், சால்னா எல்லாமே சூடு பண்ணலாம். இந்த மாதிரி செய்கிறனால பாத்திரமும் அடி பிடிக்காது. ரொம்ப சிம்பிளான டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம இந்த மாதிரி கிரேவி எல்லாம் செஞ்சுருந்தோம் அப்படின்னா அதை ஈவினிங் டைமில் கண்டிப்பாக இந்த மாதிரி சின்ன பாத்திரத்தில் மாற்றிட்டு தாங்க நம்ம சூடு பண்ணணும். இந்த மாதிரி குக்கர் நிறைய பெருசாக வச்சு நம்ம ஹீட் பண்ணணும் நமக்கு கேஸ் தாங்க வேஸ்ட் ஆகும். அதனால் குட்டி பாத்திரத்தில் முடிஞ்ச அளவுக்கு ஈவினிங் டைமில் போட்டு சூடு பண்ணிங்க அப்படின்னா கேஸுமே மிச்சமாகும், சீக்கிரமாகவும் கொதிச்சு வந்துடும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து மல்லித்தலை வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு டைம் இருக்கிற டைமில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி துணியில் போட்டு நல்லா தொடச்சி, அதாவது ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி அடியில் ஒரு பேப்பரை போட்டு இந்த மாதிரி டப்பாவில் கட் பண்ணி கட் பண்ணி போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சமைக்கும் போது இதை வாஷ் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. ஈஸியாக எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அல்ல உங்களுக்கு வாஷ் பண்ணலாம் டைம் இல்லை அப்படின்னா மல்லித்தலையை நார்மலாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு வச்சுட்டு உங்களுக்கு வேணுங்கிறப்ப நம்ம ஜூஸ் எல்லாம் வடிகட்டுவோம்ல, அந்த மாதிரி ஜல்லடையில் போட்டு வாஷ் பண்ணணும் அப்படின்னா கீழேயும் விழுகாமல் இருக்கும், போடுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம வீட்டில் ஸ்நாக்ஸ்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னா நமக்கு ரொம்ப பசிக்கிற டைமில் இந்த மாதிரி வேர்க்கடலையை சேர்த்துக்குங்க. வேர்க்கடலையில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்குங்க. வெல்லமும் வேர்க்கடலையும் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியானது. இந்த மாதிரி வேர்க்கடலை கூட நம்ம வெல்லம் சேர்த்து சாப்பிட்றதுனால நமக்கு பித்தமும் வராது, ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். வீட்டில் ஸ்நாக்ஸ் இல்லை அப்படின்னா இந்த வேர்க்கடலையும் வெல்லமும் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ எனர்ஜி கிடைக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, உங்கள் பசியுமே அடங்கிருங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம மழைக்காலத்தில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய கொசுக்கள், ஈக்கள்லாம் இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி வேப்பிலையை வீட்டிலையே ரெண்டு மூணு நாள் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா நார்மலாக காஞ்சி வந்துடும். அதுக்கப்புறம் அடியில் ஒரு நியூஸ் பேப்பரை போட்டு இந்த மாதிரி உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு வேப்பிலையை போட்டு நல்லா எரித்து இதோடைய புகையை வீடு ஃபுல்லாக காட்டினீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொசு தொல்லை இருக்காதுங்க. நம்ம ஆல் அவுட்டு எந்த ஒரு லிக்யூடுமே வாங்க தேவையில்லை. இந்த புகையில கொஞ்சமாக சாம்பிராணி புகையை போட்டு விட்டிங்கனாலுமே நல்லா வீடு ஃபுல்லாக வாசனையாக நல்ல ஒரு நறுமணத்தோடு இருக்கும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் எந்தெந்த இடத்துல வந்து கொசு வருதோ அந்த இடத்துல இந்த மாதிரி வச்சு எரிச்சு விட்டிங்க அப்படின்னா ரொம்பவே கொசு எல்லாமே கம்மியாயிரும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து தக்காளி சாதம்லாம் செய்கிறோம் அப்படின்னா சம்டைம்ஸ் சில பேருக்கு வந்து குழஞ்சு போயிடும். அந்த டைமில் நீங்கள் அளவு தண்ணி வச்சு செய்கிறீங்க அப்படின்னா டம்ளரில் தக்காளியை அரைச்சி ஊற்றிக்குங்க. இது வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு ஊற்றிட்டு மிச்சது ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு டம்ளர் அரிசிக்கு போதுமான அளவுகளாக இருக்குங்க. நம்ம ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுவோம். இதில் ரெண்டு டம்ளர் நம்ம தக்காளி சாறு ஊற்றிட்டோம். இன்னும் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றணும் அப்படின்னா சாப்பாடு நல்லா பயிராக குலையாமல் உதிரியாக வரும்.
நிறைய பேருக்கு இந்த டிப்ஸில் தக்காளி சாதம் குழஞ்சி போகிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தக்காளி சாதம் குழையாமல் நல்லா சூப்பராக டேஸ்டியாக வரும். இந்த மாதிரி சாதம் செய்யும் போது தெரியாமல் காரம் எச்சா போட்டுட்டீங்க அப்படின்னா நெய்யை ஊற்றிட்டீங்க அப்படின்னா அந்த காரம் ஃபுல்லாக எடுத்துருங்க. நம்ம இந்த மாதிரி சாப்பாடு விஷயம், பிரியாணி, தக்காளி சாதம், சுண்டல் சாதம், இந்த மாதிரி சாதம் செய்யும் போது தெரியாமல் காரம் அதிகமாக போட்டுட்டீங்க அப்படின்னா நெய்யை ஊற்றிட்டீங்க அப்படின்னா அந்த காரம் எல்லாத்தையுமே எடுத்துருங்க. சாப்பாடுமே நல்லா பல பலன்னு உதிரியாக குலையாமல் வரும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நமக்கு தலை ரொம்ப பாரமாக இருக்குது, மூக்கடைப்பாக இருக்குது, கோல்டு, ஃபீவர் இந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கும்போது சுடுதண்ணியை நல்லா காய வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா ஹீட் ஆனதுமே இதில் கொஞ்சமாக காஃபி தூள், மஞ்சத்தூள், உப்பு இந்த மூணு பொருள் மட்டும் போட்டு நீங்கள் ஆவி பிடிச்சி பாருங்கள். உங்களுக்கு கோல்டு, தலைவலி எல்லாமே காணாக போயிருங்க. எல்லாமே ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு போட்டால் போதும். இதனால் நமக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையாதுங்க. நம்ம ஸ்கின்னுமே நல்லா பல பலன்னு இருக்கும். நம்ம ஸ்கின்ல இருக்க டெத்து செல்ஸ்லாம் வந்து வெளியே வந்துடும். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு. நம்ம மூக்கடைப்பு, தலைவலியுமே கம்மியாகும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து பாவக்காய் எல்லாம் வாங்குறீங்க அப்படின்னா அதை கட் பண்ணிவிட்டு அதில் இருக்க உள்ளே இருக்க அந்த சீட்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு பாவக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இதே மாதிரி இருக்கும். நம்ம கொட்டையோடு வச்சுட்டாதாங்க அந்த பாவக்காய் சீக்கிரமாக பழுத்து போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பாவக்காய் வாங்கின உடனே இந்த மாதிரி கட் பண்ணி, அதாவது நடுவில் கீறி கொட்டைகள் எல்லா விதைகள் எல்லாத்தையுமே எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு பாவக்காய் பழுக்காமல் ஃப்ரிட்ஜில் ஃப்ரெஷ்ஷாக இதே மாதிரி இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம மார்னிங் செஞ்ச இட்லி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து இந்த மாதிரி ஒரு அடியில் தண்ணியை ஊற்றி மேலே நம்ம இந்த பூரியெல்லாம் வடிகட்டுவோம்ல அந்த மாதிரி ஜல்லடை வச்சு துணி இட்லி துணியை வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் சூடு பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா இட்லியை நம்ம ஈஸியாக சூடு பண்ணி எடுத்துடலாங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து கிரேவி ஏதாச்சும் செய்யும் போது சம்டைம்ஸ் ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு இந்த கிரேவியில் ஊற்றி விட்டிங்க அப்படின்னா கிரேவி நல்லா திக்காகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இதனால் நமக்கு நிறைய கிரேவி இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பருப்பெல்லாம் நம்ம வேக வைக்கும் போது இதுக்கு மேலே நுர மாதிரி பொங்கி வருது இல்லைங்க, அதை நம்ம கண்டிப்பாக எடுத்துடணும்.
இது.
இதுதான் நமக்கு டைஜஸ்ட் ஆகாமல் சம்டைம்ஸ் வந்து ஏப்பை வந்துட்டு கெட்ட வாயுவை உண்டாக்கும். அதனால் பருப்பு வேக வைக்கும் போது முடிஞ்ச அளவுக்கு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பருப்பு சாம்பார் வச்சிங்க அப்படின்னா எந்த ஒரு டைஜஸ்ட் ப்ராப்ளமும் வராது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. இதெல்லாம் உங்களுக்கு செய்யறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா நீங்கள் இதில் கருவேப்பிலையை போட்டு வேக வச்சுட்டிங்கனாலும் உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.